நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கான பதில் தான் இது. அது என்ன கேள்வி அப்படின்னா, 3 புகைப்படம் கொடுத்து அந்த புகைப்படத்திலிருந்து வருகிற சொற்களை எடுத்து ஒரு மீனின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். அது என்ன புகைப்படம் அப்படின்னா, மனிதரோட விலா எலும்பு, அப்புறம் விலங்குகள், அப்புறம் ஒரு குருவி, அதாவது குயிலோட புகைப்படம். அந்த மீனோட பேர் தான் இந்த மீன். இதை பாருங்கள், இதுதான் விலாங்கு மீன். அதான் மனிதரோட விலா, அப்புறம் விலங்குகளோட இங்கு, அப்புறம் அந்த குயிலோட கூ, இதெல்லாம் சேர்த்தா விலாங்கு மீன் அப்படின்னு பேர் வந்துடும். இந்த விலாங்கு மீனை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? இந்த விலாங்கு மீன் பார்க்குறதுக்கு பாம்பு மாதிரி இருக்கும். இது நல்ல தண்ணியில் மட்டும்தான் வாழும். 800 வகையான விலாங்கு மீன்கள் இருக்குதான். ஒரு சில மீன்கள் உடலில் சவுல்களே இருக்காதான். சவுல்னால் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்குறதுக்கு அப்படியே பாம்பு மாதிரி இருக்குது. சில மீன்கள் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தன்னோட உடம்புல மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுமா, சாக்கு அடிக்குமா. அப்படியே நம்ம தொட்டோம்னா அப்படியே நமக்கு மேலெல்லாம் சாக்கு அடிச்சிருமா. அந்த மாதிரி மீனும் இருக்குதான். அவ்வளோதான் எனக்கு தெரியும் இந்த மீனை பற்றி. உங்களுக்கு ஏதாவது இந்த மீனை பற்றி தகவல்கள் தெரிஞ்சால் எனக்கு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அப்புறம் நேற்று கேள்வி கேட்டதுக்கான பதில் விலாங்கு மீன். நன்றி நண்பர்களே.